Hello friends, welcome to Dhinasari Creation. இன்றைக்கி நம்ம இந்த mixture எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இதற்கு முன்னாடி மோத்திச்சூர் லட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவும் பாருங்கள். பால்கோவா எப்படி செய்கிறது அப்படின்னும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க அதையும் பாருங்கள். இப்போ mixture எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு கடலை மாவு ஒரு கப் கடலை மாவுனா கால் கப் அரிசி மாவு, அந்த விகிதத்தில் நம்ம எடுத்துக்கணும். அரிசி மாவு கால் கப்பு. இப்போது உப்பு போட்டுக்கலாம், அதுக்கு தேவையான அளவு. சோடா உப்பு ஒரு ரெண்டு பிஞ்ச் போட்டுக்கோங்க. இதை தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். தோசை மாவை விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. இப்போது இந்த பூந்தி கரண்டி இருக்கும், அதை எடுத்துக்கலாம். அது இல்லைன்னா இந்த ஹோல்ஸ் உள்ள கரண்டி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த கரண்டி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் காஞ்சிருக்கிற எண்ணெயில் அந்த ஒரு கரண்டி மாவு அதில் விட்டு லேசாக தேய்ச்சி விடலாம். இல்லைன்னா லேசாக தட்டி விடலாம். தட்டி விட்டிங்கன்னா அந்த முத்து முத்தாக விழுந்துடும். இப்போது இது நல்லா நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் அதை எடுத்துடலாம். இதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து எண்ணெய் வடிகட்டுறதில் போட்டுடலாம். அதே மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு பூந்திகளாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கிற எண்ணெயில் போட்டு இங்கே பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பூந்தியெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அடுத்தது ஓமப்பொடி செய்கிறதுக்கு கடலை மாவு சலிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு பங்கு கடலை மாவுனா அதுக்கு கால் பங்கு அரிசி மாவு கணக்கு. இப்போ உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சம். ஓமம் ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சி லேசாக அரைச்சி வடிகட்டிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. ஓமம் ஃப்ளேவருக்காக அந்த வடிகட்டின தண்ணியோட இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், எல்லா மாவுலேயும் படுற மாதிரி. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா பொரிக்கும் போது கலர் மாறிடும். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டோம்னா ப்ரௌன் கலர் ஆகாமல் இருக்கும். இப்போது இதை தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு வழக்கில் பிழிகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் இல்லாமல் இருக்கணும். கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். முறுக்கு வழக்கில் போட்டு இந்த மாதிரி முறுக்கு வழக்கு எடுத்துக்கோங்க. நம்ம இடியாப்ப கன்று இருக்கும் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இடியாப்பம் பிழியறதுக்கு வச்சுருப்போம்ல, அதை போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் மாவு வச்சு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குது. இந்த காஞ்சிருக்கிற எண்ணெயில் இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா சுற்றி விட்டிங்கன்னா புழிஞ்சு எடுத்துடலாம். உங்கள்கிட்ட பழசு நார்மலாக உள்ளது கூட இருக்கும், அது இருந்தாலும் பரவாயில்ல. அதுலேயும் இடியாப்ப கண் உள்ளதில் போட்டு எடுத்துக்கோங்க. ஓமப்பொடி அச்சில் ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக விட்டு எடுத்துக்கணும். நல்லா கிறிஸ்பாக வெந்திருக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், இப்படி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாமே நம்ம பிழிஞ்சு எடுத்து எடுத்து வச்சுக்கலாம் எல்லா மாவையும். இதுதான் ஓமப்பொடி. பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இவ்வளோ வந்துருக்குது. நான் Karaboondhi அரை கிலோ மாவும் இதுக்கு ஒரு கிலோ கடலை மாவும் போட்டிருக்கேன். மொத்தம் ஒன்றரை கிலோ மாவு. இப்போ எல்லாம் ரெடி பண்ணதை நல்லா அப்படி உடச்சி விட்டுக்கோங்க, க்ரஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஓமப்பொடி இது ரெடி ஆகிடுச்சு. மிக்சருக்கு நல்லா உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் காய வச்சு அதில் வேர்க்கடலை போட்டுக்கலாம். நான் அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கம்மியாக வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அது அவங்கவுங்க அளவு தான். பொட்டுக்கடலையும் கொஞ்சம் எண்ணெயில் எல்லாத்தையும் கொஞ்சம் பொரித்து எடுத்து போட்டுக்கலாம் லேசாக. அப்போ மொறுமொறுப்பாக இருக்கும், அதுக்காக தான். இப்போது முந்திரியும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி மூணும் போட்டிருக்கோம். இப்போது அவல் கொஞ்சம் கெட்டி அவலாக இருக்கணும். அந்த அவலை காயிற எண்ணெயில் போட்டு கலந்து விடுங்க. அது அப்படியே நல்லா பொரிஞ்சு வரும். அந்த அவலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அளவு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி. கருவேப்பிலை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அதையும் எண்ணெயில் போட்டு இப்படி எடுத்துட்டாக்க நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். பாருங்கள், இதெல்லாம் தனியாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எல்லாம் மூணும் தனித்தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே காரா பூந்தி ரெடியாக இருக்குது. இப்போ இது பொட்டுக்கடலை, கடலை, அவல் எல்லாம் இருக்குது. இது ஓமப்பொடி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இப்போ காரா பூந்தி போட்டாச்சு. அடுத்து ஓமப்பொடி போட்டாச்சு. இப்போது நம்ம இதை பொரித்து வச்ச வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி, அவல், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கணும். இப்போது மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் மிக்சர் செஞ்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மிக்சரில் போட்டு நல்லா கலந்து விடணும். காரம்லாம் அவங்கவுங்க அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா அப்படி குலுக்கி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிடும் அந்த காரம் உப்பு எல்லாம். இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏர் டைட் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.